வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் ஒரு சுவாரஸ்யமான ஆனால் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நிறைய குழப்பங்களை ஏற்படுத்தும் ஒரு தலைப்பை பற்றி பேசப் போகிறோம். கண்டிப்பு மற்றும் கோபம் இவை இரண்டும் ஒரே மாதிரியானவை இல்லை. ஆனால் பலர் இவற்றை ஒன்றாகவே கருதுகின்றனர். இதை பார்த்து முடிக்கும் போது உங்கள் உறவுகளை மேம்படுத்தவும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும் எப்போது கண்டிப்பு தேவை, எப்போது கோபத்தை தவிர்க்க வேண்டும் என்பதை தெளிவாக அறிந்து கொள்வீர்கள். முதலில் கண்டிப்பு என்றால் என்னவென்று ஆழமாக பார்க்கலாம். கண்டிப்பு என்பது ஒரு நபரை சரியான பாதையில் வழி நடத்துவதற்காக அவர்களுக்கு தெளிவான அறிவுரை, எச்சரிக்கை அல்லது வழிகாட்டுதல் வழங்குவது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், கண்டிப்பு எப்போதும் நல்ல எண்ணத்துடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்கும். இது ஒரு நடத்தை மாற்றத்தை ஊக்குவிக்கும் ஒரு கருவி. இது ஒரு நபருக்கு ஒழுக்கத்தையும் பொறுப்புணர்வையும் கற்றுக் கொடுக்க உதவுகிறது. ஒரு பனிரெண்டு வயது பையன் மாலை ஏழு மணிக்கு தொலைக்காட்சியில் கார்ட்டூன் பார்த்து கொண்டிருக்கிறான். அவனுடைய அப்பா அமைதியாக, ராஜா, முதலில் உன் கணக்கு வீட்டு பாடத்தை முடி, அதன் பிறகு டிவி பார்க்கலாம். நீ படிக்காமல் இருந்தால் உன்னால் டாக்டராக முடியாது என்று சொல்கிறார். இதில் அப்பா தன்னுடைய மகனின் நலனை மனதில் வைத்து ஒரு எல்லையை அமைக்கிறார். இது கண்டிப்பு. இதன்படி கண்டிப்பு என்பது தண்டனையை மையமாக கொண்டிருக்க கூடாது. மாறாக ஒரு நபருக்கு தங்கள் தவறை உணர வைத்து அதை சரி செய்ய வழிகாட்ட வேண்டும். இது குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, பெரியவர்களுக்கும் பொருந்தும். கண்டிப்புடன் கற்பிக்கப்பட்ட குழந்தைகள் தண்டனையால் கற்பிக்கப்பட்ட குழந்தைகளை விட பொறுப்புணர்வுடன் வளர்வார்கள். ஒரு பள்ளி ஆசிரியை தனது மாணவர்களுக்கு கண்டிப்பு முறையை பயன்படுத்தினார். ஒரு மாணவன் தவறு செய்த போது அவனை மற்றவர்கள் முன் கத்துவதற்கு பதிலாக தனியாக அழைத்து, நீ இப்படி செய்தது ஏன் என்று கேட்டு அவனை சிந்திக்க வைத்தார். இதனால் அந்த மாணவன் தன் தவறை உணர்ந்து மீண்டும் அதை செய்யவில்லை. கண்டிப்பு என்பது ஒரு நபரை மேம்படுத்துவதற்காக வழிகாட்டுவது, அமைதியாக தெளிவாக சொல்லி புரிய வைப்பது. கண்டிப்பினால் நீண்ட கால நல்ல மாற்றம் உருவாகும், உறவுகள் வலுப்படும். இப்போது கோபத்தை பற்றி பார்க்கலாம். கோபம் என்பது ஒரு இயல்பான மனித உணர்ச்சி. இது ஒரு சூழ்நிலை, நபர் அல்லது நிகழ்வால் தூண்டப்படுகிறது. ஆனால் கோபம் கட்டுப்பாடு இல்லாமல் வெளிப்படும் போது அது உறவுகளை பாதிக்கலாம், மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். அதே பனிரெண்டு வயது பையனை எடுத்துக்கொள்வோம். அவன் டிவி பார்த்து கொண்டிருக்கிறான். இப்போது அவனுடைய அப்பா கோபமாக, எப்போ பாரு இந்த டிவி, இப்போ இதை உடைச்சிடுவேன், நீ ஒரு பயனற்றவன் என்று கத்தினார். இதில் அப்பாவின் உணர்ச்சிகள் ஆதிக்கம் செலுத்துகின்றன. இது கோபம். இதனால் பையன் பயந்து மனம் புண்படலாம். ஆனால் அவன் அதை புரிந்து கொண்டு மாறுவது கடினம்.
கோபத்திற்கு பின்னால் வேறு உணர்வு, பயம், ஏமாற்றம் அல்லது புண்பட்ட உணர்வு மறைந்திருக்கும். உதாரணமாக, மேலே உள்ள அப்பாவுக்கு தன் மகன் படிக்காமல் இருப்பதால் எதிர்காலத்தில் தோல்வி அடையலாம் என்ற பயம் இருக்கலாம். கோபம் என்பது ஒரு முகமூடி உணர்ச்சி. இது மற்ற உணர்வுகளை மறைக்க பயன்படுகிறது. ஒரு பிரபலமான நிறுவனத்தில் ஒரு மேலாளர் தனது குழுவை கோபத்தில் அவமரியாதையாக கத்தினார். நீங்க எல்லாம் இப்படி வேலை செஞ்சா இந்த நிறுவனத்தை மூடிதான் ஆகணும் என்று கூறினார். இதனால் ஊழியர்கள் மன உறுதி பாதிக்கப்பட்டு பலர் வேலையை விட்டு வெளியேறினர். இதனால் அந்த நிறுவனம் மேலாளர்களுக்கு உணர்ச்சி கட்டுப்பாட்டை கற்பித்தது. கோபம் என்பது கட்டுப்பாடு இல்லாமல் உணர்ச்சியை வெளிப்படுத்துதல், ஆக்ரோஷமான உயர்ந்த கடுமையான வார்த்தைகளை பேசுவது. இதனால் கிடைக்கும் விளைவு தற்காலிக நிவாரணம், ஆனால் உறவுகளில் பாதிப்பு, மன உளைச்சல். ஒரு பணியிடத்தில் ஒரு ஊழியர் ஒரு முக்கியமான அறிக்கையில் பிழை செய்கிறார். முதலாளி கண்டிப்புடன், ரமேஷ், இந்த அறிக்கையில் சில பிழைகள் உள்ளன, இதை மறுபடி சரிபார்த்து மாலை ஐந்து மணிக்கு சமர்ப்பிக்கவும், உங்களுக்கு ஏதேனும் உதவி தேவையா என்று கேட்கிறார். இதே சூழ்நிலையில் கோபமாக, இவ்வளவு பெரிய தவறு எப்படி செய்யலாம், உனக்கு இதெல்லாம் தெரியாதா என்று கத்தினால் ஊழியர் மன உளைச்சலுக்கு ஆளாகலாம். மேலும் தவறுகளை மறைக்க ஆரம்பிக்கலாம். கோபம் என்பது எதிர்மறை எண்ணங்களால் தூண்டப்படுகிறது. உதாரணமாக, இவன் எப்போதும் தவறு செய்கிறான் என்று நினைப்பது கோபத்தை தூண்டும். ஆனால் கண்டிப்பு என்பது அக்கறையுடன் செயல்படுகிறது. இவன் தவறு செய்திருக்கிறான், இதை எப்படி சரி செய்யலாம் என்று சிந்திப்பது கண்டிப்புக்கு வழிவகுக்கும். ஒரு கல்லூரி பேராசிரியர் மாணவர்களுக்கு கண்டிப்புடன் கற்பித்தார். ஒரு மாணவன் தாமதமாக வந்தபோது அவரை வகுப்புக்கு வெளியே நிற்க வைப்பதற்கு பதிலாக, ஏன் தாமதமாக வந்தாய், இனி எப்படி சரியாக வரலாம் என்று கேட்டு அவனுக்கு ஒரு திட்டம் கொடுத்தார். இதனால் அந்த மாணவன் பொறுப்புணர்வுடன் மாறினார். ஒரு மாணவன் வகுப்பில் கவனிக்காமல் பேசுகிறான். ஆசிரியர் கண்டிப்புடன், ராஜேஷ், உன் பேச்சும் மற்றவர்களை தொந்தரவு செய்கிறது, இனி பாடத்தில் கவனம் செலுத்த முயற்சி செய், உனக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் என்னிடம் கேள் என்று சொல்கிறார். இதே சூழ்நிலையில் ஆசிரியர் கோபமாக, ராஜேஷ் எப்பொழுதும் இப்படிதான், வெளியே போ என்று கத்தினால் மாணவன் மனம் புண்படலாம். ஆனால் நடத்தை மாற்றம் ஏற்பட வாய்ப்பு குறைவு. நண்பர்களிடையே ஒரு நண்பர் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை மறந்துவிட்டார். கண்டிப்புடன், அருண், நீ சொன்ன வாக்கை மறந்து விட்டாய், இனி இப்படி நடந்தால் நம்மால் ஒருவரை ஒருவர் நம்புவது கடினமாகிவிடும், இதை எப்படி சரி செய்யலாம் என்று கேட்கலாம். ஆனால் கோபமாக, நீ எப்போதும் இப்படிதான், உன்னை நம்பவே முடியாது என்று கத்தினால் உறவு பாதிக்கப்படலாம்.
ஒரு குடும்பத்தில் ஒரு தந்தை தன் மகனை கோபத்தில் அடிக்கடி கத்தினார். இதனால் மகன் தந்தையுடன் பேசுவதை நிறுத்தினார். பின்னர் ஒரு குடும்ப ஆலோசகரின் உதவியுடன் தந்தை கண்டிப்பு முறையை கற்றுக்கொண்டார். அவர், மகனே, நீ இப்படி செய்வது ஏன்? இதற்கு பதில் எப்படி செய்யலாம் என்று கேட்க ஆரம்பித்தார். இதனால் அவர்களின் உறவு மேம்பட்டது. கணவர் வேலை முடித்து களைப்போடு வீட்டுக்கு வருகிறார். ஏன் இன்னும் சாப்பாடு தயாராகல? நான் ரொம்ப களைச்சிருக்கேன் என்று கேட்கிறார். மனைவியோ காலையிலிருந்து வீட்டு வேலைகளில் மூழ்கி இருக்கிறார். நானும் வேலை செய்யறேன், உனக்கு மட்டுமா களைப்பு? என்ன ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்க மாட்டியா என்று கோபமாக பதிலளிக்கிறார். இங்கு என்ன நடக்கிறது? ஒருவருக்கு ஒருவர் எதிர்பார்ப்புகளும் தவறான புரிதலும் மோதலை உருவாக்குகிறது. ஆனால் இதற்கு தீர்வு இருக்கிறது. அமைதியாக உரையாடுவது, ஒருவருக்கு ஒருவர் ஆதரவு காட்டுவது, கோபத்தை கட்டுப்படுத்துவது, இவையே உறவை வலுப்படுத்தும். நீயும் களைச்சிருப்ப, வா சேர்ந்து சாப்பாடு தயார் செய்யலாம் என்று ஒரு சின்ன புன்னகையோடு பேசினால் உறவில் மகிழ்ச்சி திரும்ப வரும். தங்கை தன் புத்தகத்தை தேடிக்கொண்டிருக்கிறாள். ஆனால் அவளால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அண்ணா, என் புத்தகத்தை எடுத்தியா என்று கோபமாக கேட்கிறாள். அண்ணன் அமைதியாக பார்த்து, ஹே கோபப்படாத, உன் டேபிள ஒழுங்கு பண்ணு, புத்தகம் கிடைக்கும், இல்லைன்னா நான் உதவுறேன் என்று அன்பா சொல்கிறான். தங்கை முதலில் முகத்தை சுளிக்கிறாள். ஆனால் அண்ணன் புன்னகையுடன், வா ரெண்டு பேரும் சேர்ந்து தேடலாம் என்று சொல்ல அவளும் சிரித்து கொண்டு ஒத்துழைக்கிறாள். அண்ணன் தங்கையை கண்டிக்கும் போது அன்போடு சொன்னால் தங்கையுடைய கோபம் உருகிவிடும். இந்த சின்ன புரிதல்தான் உறவுக்கு பலம். கண்டிப்பு என்பது தண்டனை இல்லை. ஒரு நபருக்கு நீ இப்படி செய்தால் இது உனக்கு நல்லது இல்லை, இதற்கு பதில் இப்படி செய் என்று அமைதியாக தெளிவாக விளக்குவது. இது பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மேலாளர்கள் அல்லது நண்பர்கள் கூட பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை. கண்டிப்பு என்பது ஒரு நடத்தை அல்லது அணுகுமுறை. இது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துடன் ஒழுக்கத்தை அல்லது விதிகளை பின்பற்ற வைப்பதற்காக செய்யப்படும் செயல். உதாரணமாக, ஒரு பெற்றோர் தங்கள் குழந்தையை நேரத்திற்கு படி, இல்லையென்றால் தாமதமாகிவிடும் என்று சொல்கிறார் என்றால் அது கண்டிப்பு. இதில் உணர்ச்சி ஆதிக்கம் செலுத்துவதில்லை, மாறாக ஒரு நல்ல நோக்கம் இருக்கிறது. கோபம் என்பது ஒரு உணர்ச்சி. இது ஏதோ ஒரு அநீதி, விரக்தி அல்லது எரிச்சல் ஏற்படும் பொழுது தோன்றுகிறது. உதாரணமாக, எத்தனை முறை சொல்லியிருக்கேன் இதை செய்யாதே என்று கத்துவது கோபத்தின் வெளிப்பாடு. இதில் உணர்ச்சிகள் ஆதிக்கம் செலுத்துகின்றன. பெரும்பாலும் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கலாம்.
கண்டிப்பு ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட அணுகுமுறை. உளவியலில் கண்டிப்பு என்பது ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட நடத்தை என்று கருதப்படுகிறது. இது நமது முடிவெடுக்கும் திறனையும் திட்டமிடலையும் கட்டுப்படுத்துகிறது. கண்டிப்பு என்பது ஒரு நபரின் நடத்தையை சீர்படுத்த உதவுகிறது. ஆனால் அதில் உணர்ச்சி ஈடுபாடு குறைவாகவே இருக்கும். உதாரணமாக, ஒரு ஆசிரியர் மாணவர்களுக்கு வகுப்பில் அமைதியாக இருங்கள் என்று கண்டிப்பாக சொல்கிறார். இதில் அவரது நோக்கம் ஒழுக்கத்தை பராமரிப்பது, கோபப்படுவது இல்லை. கோபம் உணர்ச்சியின் வெளிப்பாடு. ஒரு நபர் கோபப்படும் பொழுது அவரது இதய துடிப்பு அதிகமாகிறது மற்றும் முடிவெடுக்கும் திறன் தற்காலிகமாக குறைகிறது. இதனால் கோபத்தில் சொல்லப்படும் வார்த்தைகள் அல்லது செயல்கள் பெரும்பாலும் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும். எப்போது கண்டிப்பு தேவை? ஒரு நபருக்கு ஒழுக்கம், பொறுப்பு அல்லது வழிகாட்டுதல் தேவைப்படும் பொழுது கண்டிப்பு தேவை. உதாரணமாக, குழந்தைகள், மாணவர்கள் அல்லது பணியிடத்தில் புதிய ஊழியர்களுக்கு கண்டிப்பு தேவை. கண்டிப்பு தேவைப்படும் பொழுது எல்லைகளை அமைப்பது முக்கியம். கோபத்தை எப்பொழுது தவிர்க்க வேண்டும்? உங்கள் உணர்ச்சிகள் உங்களை ஆதிக்கம் செலுத்தும் பொழுது கோபத்தை தவிர்க்க வேண்டும். உதாரணமாக, மன அழுத்தத்தில் இருக்கும் பொழுது, தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் போது அல்லது உங்களுக்கு முழு கட்டுப்பாடு இல்லாத போது கோபத்தை தவிர்க்க வேண்டும். கோபம் வரும்போது பத்து வினாடிகள் ஆழமாக மூச்சு விடுங்கள். இது கோபத்தை குறைக்க உதவும். நீங்கள் ஒருவரை வழிநடத்த விரும்புகிறீர்களா அல்லது உங்கள் உணர்ச்சியை வெளிப்படுத்த விரும்புகிறீர்களா? வழிநடத்த விரும்பினால் கண்டிப்புடன் செயல்படுங்கள். உணர்ச்சிகளை வெளிப்படுத்த விரும்பினால் கோபத்தை கையில் எடுங்கள். நீ எப்போதும் தவறு செய்கிறாய் என்று கூறுவதற்கு பதில் இதை எப்படி மேம்படுத்தலாம் என்று கேளுங்கள். ஒரு நோட்டில் உங்களுக்கு எப்போது கோபம் வந்தது, ஏன் வந்தது என்று எழுதுங்கள். இது உங்கள் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள உதவும். நடைமுறையில் ஒரு அம்மா தன்னுடைய டீனேஜ் மகளிடம் நீ எப்பொழுதும் மொபைலில் இருக்கிறாய் என்று கோபப்படுவதற்கு பதிலாக, மகளே, மொபைல் உபயோகத்தை ஒரு மணி நேரத்திற்கு குறைத்தால் உன் படிப்புக்கு நிறைய நேரம் கிடைக்கும், ஒரு திட்டம் போடலாம் என்று கேட்கிறார். இது கண்டிப்பு. மேலும் இது மகளுக்கு பொறுப்புணர்வை கற்றுக் கொடுக்கும். ஒரு குழந்தை தவறு செய்யும் போது பெற்றோர் கோபத்தை அடக்கி, நீ இப்படி செய்தது எனக்கு வருத்தமாக இருக்கிறது, ஆனால் உன்னை நான் நிறைய நேசிக்கிறேன், இனி இதை செய்யாமல் இருக்க முயற்சி செய், உனக்கு உதவ நான் இருக்கிறேன் என்று அன்புடன் உறுதியாக கூறலாம். ஒரு ஊழியர் வேலையில் தவறு செய்தால் முதலாளி, உன் திறமையை நான் மதிக்கிறேன், ஆனால் இந்த தவறு நம் குழுவை பாதிக்கிறது, இதை சரி செய்ய என்ன செய்யலாம் என்று கோபத்தை கட்டுப்படுத்தி ஆக்கப்பூர்வமாக உரையாடலாம். ஒரு நண்பர் உங்களை கோபப்படுத்தினால், நீ இப்படி சொன்னது எனக்கு கஷ்டமாக இருந்தது, ஆனால் நம் நட்பு முக்கியம், இதை பேசி தீர்ப்போம் என்று அன்புடன் தெளிவாக உணர்வை வெளிப்படுத்தலாம்.
மனைவி அல்லது கணவர் ஏதாவது தவறு செய்தால், நீ இப்படி செய்தது எனக்கு கோபத்தை ஏற்படுத்தியது, ஆனால் நாம் இதை புரிந்து கொண்டு சரி செய்யலாம், ஏனெனில் நீ எனக்கு முக்கியம் என்று அன்புடன் கண்டிப்பை கலந்து பேசலாம். ஒரு மாணவர் வகுப்பில் கவனம் செலுத்தாமல் இருந்தால் ஆசிரியர், உன் திறமையை நான் அறிவேன், ஆனால் இப்படி கவனம் சிதறுவது உனக்கு உதவாது, வகுப்பில் கவனமாக இருந்தால் நீ இன்னும் சிறப்பாக செயல்படுவாய் என்று அன்புடன் உறுதியாக கூறலாம். தம்பி அல்லது தங்கை தவறாக நடந்து கொண்டால், நீ இப்படி செய்வது எனக்கு பிடிக்கவே இல்லை, ஆனால் நீ எனக்கு முக்கியம், இதை பற்றி பேசி சரி செய்யலாம் என்று அன்புடன் கண்டிப்பை காட்டலாம். ஒரு குழு உறுப்பினர் தனது பங்கை செய்யவில்லை என்றால், உன்னுடைய பங்களிப்பு எங்களுக்கு முக்கியம், இப்போது இதை முடிக்காவிட்டால் நாம் தாமதிக்கலாம், ஒன்றாக செய்ய உதவி தேவையா என்று கோபத்தை கட்டுப்படுத்தி ஆக்கப்பூர்வமாக பேசலாம். பக்கத்து வீட்டுக்காரர் இரவில் சத்தமாக இசை வாசித்தால், நாங்கள் உங்களை மதிக்கிறோம், ஆனால் இரவில் சத்தம் எங்கள் தூக்கத்தை பாதிக்கிறது, இதை கொஞ்சம் குறைக்க முடியுமா என்று மரியாதையுடன் ஆனால் தெளிவாக கேட்கலாம். ஒரு கடையில் தவறான பொருள் கொடுத்தால், நீங்கள் எப்போதும் நல்ல சேவை செய்கிறீர்கள், ஆனால் இந்த பொருள் தவறாக வந்துவிட்டது, இதை சரி செய்ய முடியுமா என்று அன்புடன் உறுதியாக கேட்கலாம். ஒரு வீரர் பயிற்சியில் தவறு செய்தால் பயிற்சியாளர், உன்னுடைய திறமை எனக்கு தெரியும், ஆனால் இந்த தவறு உன்னை பின்னோக்கி இழுக்கும், இதை சரி செய்ய ஒன்றாக உழைப்போம் என்று ஊக்கமளிக்கும் வகையில் ஆனால் உறுதியாக கூறலாம். நண்பர்களே, கண்டிப்பு மற்றும் கோபம் ஆகியவை இரண்டும் வெவ்வேறு பாதைகள். கண்டிப்பு உங்களை ஒரு வழிகாட்டியாக, மற்றவர்களை மேம்படுத்தும் ஒரு ஆசானாக மாற்றும். ஆனால் கோபம் உங்கள் உறவுகளை பாதிக்கும், உங்கள் மன அமைதியை கெடுக்கும். இன்று நாம் பார்த்த உதவி குறிப்புகளை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி உங்கள் உறவுகளை வலுப்படுத்துங்கள். உங்கள் மனதை அமைதியாக வைத்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். உங்களுக்கு எப்போது கோபம் வந்திருக்கிறது, அதை எப்படி கையாண்டீர்கள்? அடுத்த வீடியோவில் எந்த தலைப்பை பற்றி பேச வேண்டும் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.